அஸ்ஸலாமு அலைக்கும். நிறைய பேர் நம்மக்கிட்ட hair oil, beard oil, shampoo நிறைய பேர் கேட்டிருக்கனால நம்மளோட ரீஸ்டாக் வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம பாட்டில்ஸ் எல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ தான் எல்லாமே வந்து இறங்கியிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் உங்களை கொண்டு நம்ம பிஸ்னஸ் மேலே மேலே டெவலப் ஆகிட்டே இருக்குது. இன்ஷால்லா இன்னும் டெவலப் ஆக எல்லோரும் துவா செய்யுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறையா ஆர்டர்ஸ் வந்திருக்கனால பாட்டிலும் சரி, ஆயில் பாட்டிலும் சரி, ஷாம்பு பாட்டிலும் சரி, எல்லா பாட்டிலும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நம்மளோட நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராடக்டை நம்பி கண்டினியூஸாக வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ பாட்டில் எங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னா அப்போ பார்த்துக்கோங்க எங்களுக்கு எங்கள் ப்ராடக்ட் எவ்வளோ தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை நம்பி ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கி யூஸ் பண்ணி அதனால் பலன் அதனால் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் மட்டும்தான் இப்போ இவ்வளோ அளவுக்கு ரீச் ஆகி நாங்கள் போயிட்டுருக்கோம். இன்டர்நேஷ்னல் லெவல்லலாம் எங்களோட ப்ராடக்ட் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு பேர் சிங்கப்பூர், மலேசியா அங்கே இருந்தெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி உங்கள் வீடியோ பார்க்குறோம், எங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் உங்களோட ப்ராடக்ட் வேணும், எங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அதனால தான் நம்மளுக்கு பா பாட்டில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எக்கச்சக்கமாக ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி டைப் வந்து எங்களுக்கு ஆயில் வேணும்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இப்போ நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எல்லா விதமான சுலபமான முறையிலும் உங்கள் முடியையும் உங்கள் முகத்தையும் ஆரோக்கியமாக ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ நாங்கள் அனைத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா நீங்களும் கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சிங்கப்பூர், மலேசியாலேருந்து இன்னும் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இன்னும் நம்மளுக்கு ஆர்டர் நம்மள்ட்ட ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணும், உங்கள் ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பாட்டில்லாம் வந்துருச்சு, இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக உங்கள் ஆர்டரை நீங்களும் ப்ளேஸ் கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்களும் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. நிறையா வந்து எண்ணெய் ஆர்டர் கேட்டிருக்காங்கம்மா. வந்து அல்லாட்ட துவா செய்யுங்க, மேலும் மேலும் வளர்கிறதுக்கு வந்து அல்லாட்ட துவா செய்யுங்க. வந்து இன்னும் பாட்டில்லாம் வந்து
முடிச்சிட்டோமா? நான் விளையாண்டு முடிச்சிட்டேமா. நான் விளையாண்டு முடிச்சுட்டேன். எல்லாம்.
இதை வந்து எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க, எல்லாத்துக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதை வந்து நம்மளோட பிஸ்னஸ் வந்து மேலே மேலே வளர்கிறதுக்கு துவா செய்யுங்க எல்லாரும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாட்டப்படி எல்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
என்னது?
அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்குமே வந்து மருந்து பாட்டிலேருந்து ஹேர் ஆயில் எல்லாம் அரை லிட்ரு ஒரு லிட்டர்லாம் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோமா அல்ஹம்துலில்லாஹ். அது ஓப்பன் பண்ணி பாருமா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நிறையா பேர் வந்து நிறையா இடத்துல ரீச் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாவுக்கே. நிறையா பேர் வந்து நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து உங்கள் நம்பரை வாங்கினோம், ரொம்ப உங்கள் நம்பரே கிடைக்கல, ரொம்ப நாள் கழித்து உங்கள் சிங்கப்பூரில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப மருந்து நல்லா இருக்கா, தைராய்டுக்கு வாங்கினாங்கன்னா நல்லாயிருக்கு, கிட்னிக்கு நல்லாயிருக்கு, கேன்சருக்கு நல்லா இருக்குது, உங்கள்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்றதால நல்லா குணமடைஞ்சிருக்காங்கன்ட்டு நிறையா பேர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்கம்மா. நிறையா பேருக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். இன்னும் மேலும் மேலும் துவா செய்யுங்க அல்லாட்ட. ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாவுக்கே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இன்னும் நல்லா டெவலப் ஆக முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.